April twenty five nineteen ninety five அன்று சேலம் மத்திய சிறையில் ஒருவர் தூக்கிலிடப்படுகிறார். அந்த தூக்கின் மூலம் நாட்டு மக்கள் அனைவருமே நிம்மதி அடைகின்றனர். அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டோ சங்கர், அவரின் உண்மை பெயர் Gowri Shankar. சென்னையில் ஒரு சாதாரண தொழிலாளியாகத்தான் அவர் தன் வாழ்க்கையை தொடங்கினார். மதுக்கடையில் வேலை செய்த அவர் பின்னர் டாக்ஸி டிரைவராகவும் வேலை செய்தார். அதிகாரமும் செல்வமும் வேண்டுமென ஆசை சங்கரை இருண்ட பாதைக்கு அழைத்துச் சென்றது. சட்டவிரோத செயல்களில் ஈடுபடத் தொடங்கினார் சங்கர். முதலில் கள்ளச்சாராயம் விற்றார். பின்னர் பெரிய குற்றங்களில் ஈடுபடத் தொடங்கினார். சங்கரின் கொடூரம் ஆரம்பத்திலேயே வெளிப்பட்டது. போட்டியாளர்களையும் எதிரிகளையும் இரண்டாவது முறை கூட யோசிக்காமல் கொன்றார் சங்கர். தனக்கு விசுவாசமான ஒரு குழுவை உருவாக்கினார். சங்கரை பார்த்து அனைவரும் பயந்தனர். அதே நேரத்தில் அவரின் அதிகாரத்தை கண்டு மதித்தனர். இதுவே அவரின் பயங்கர ஆட்சிக்கு தொடக்கமாக அமைந்தது. ஆட்டோ சங்கரின் பெயர் நைன்டீன் எயிட்டிஸில் பயத்துக்கு இணையாக பார்க்கப்பட்டது. அவரின் குற்ற செயல்கள் வேகமாக அதிகரித்தது. அவர் பணம் பறித்தல், கடத்தல், கொலை போன்ற குற்றங்களில் ஈடுபட்டார் சங்கர். இளம் பெண்களே அவரின் முக்கிய இலக்காக இருந்தது. அவர்களை கட்டாயப்படுத்தி விபச்சார தொழிலில் ஈடுபடுத்தினார். சங்கரின் மிகவும் கொடூரமான செயல்களில் ஆறு கொலைகள் அடங்கும். அவரின் கட்டுப்பாட்டை எதிர்த்த இளம் பெண்கள் அனைவருமே பலியாக்கப்பட்டனர். அவர்களின் உடலை மிகவும் கொடூரமான முறையில் அப்புறப்படுத்தினார். பெரும்பாலும் உடல்களை எரித்து சாம்பலாக்கிவிட்டார். இதனால் அவருக்கு ஆட்டோ சங்கர் என்று பயங்கரமான பெயர் வந்தது. தமிழகத்தில் ஒரு வழியாக ஆட்டோ சங்கரின் ஆட்சி முடிவுக்கு வர தொடங்கியது. ஒரு துணிச்சலான சாட்சியின் உதவியுடன் நடத்தப்பட்ட போலீஸ் விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து நடக்கப்பட்டிருந்த விசாரணை நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. சங்கரின் கொடூர செயல்களை குறித்து கொலை நடுங்க வைக்கும் சாட்சிகளை நீதிமன்றம் கேட்டது. சட்டத்திலிருந்து தப்பிக்க முயன்ற போதிலும் சங்கர் குற்றவாளி என நீதிமன்றம் உறுதியளித்தது. அவரின் குற்றங்களுக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டது. April twenty five nineteen ninety five அன்று சேலம் மத்திய சிறையில் தூக்கிலிடப்படுகிறார். ஆட்டோ சங்கர் மரணம் ஆட்டோ சங்கரின் மரணம் அவரால் பாதிக்கப்பட்ட குடும்பம் மட்டுமில்லாமல் அனைத்து மக்களிடையே ஒரு நிம்மதியை ஏற்படுத்தியது. இறந்த பிறகும் ஆட்டோ சங்கர் மக்களின் ஆர்வத்தை தூண்டும் ஒரு ஆளாகவே இருந்தார்.
அவர் சிறையில் இருந்தபோது எழுதிய ஒரு புத்தகம் ஒன்று மக்களிடையே மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. தன்னுடைய தொடர்பில் இருந்த செல்வாக்கான அரசியல்வாதிகள் குறித்தும் அவர்கள் அனைத்து குற்றங்களுக்கும் உடந்தையாக இருந்ததாகவும் அந்த புத்தகத்தில் இருந்தன. இந்த புத்தகம் மூலம் மீண்டும் மக்களிடையே மிகவும் பரபரப்பு ஏற்பட்டது. தனியுரிமை சட்டத்தின் கீழ் மக்கள் அனைவரும் போராடத் தொடங்கினர். இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தை அடைந்தது. நீதிமன்ற இறுதி தீர்ப்புக்காக நாடே காத்திருந்தது.